வாசி யோகம் ஆதி முதல் அந்தம் வரை Vaasi, the Alpha and the Omega. இந்த யோகத்துக்கு நம் சமுதாயத்தில் அதிக மவுசு கிராக்கி, அதனால்தான் நிறைய நிறைய பேர் கற்றுத்தருகின்றார். நல்ல வியாபாரம், ஏகப்பட்ட வீடியோ பரவி வருது. முதல் இடத்தில் இருப்பது வாசி, அடுத்தது குண்டலினி யோகம். ஆனால் உண்மை என்னவெனில், இந்த யோகம் பயிற்சியாளருக்கு பயனளிக்குதோ இல்லையோ, ஆனால் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியரை லட்சாதிபதி ஆக்கிவிடும் ராஜயோகம் இருக்கு. இந்த யோகத்துக்கு நகைச்சுவை என்னவெனில், வாசி கற்றுத்தர அதிகபட்சம் ஒரு மணி நேரமாகும் பயிற்சிக்கு இந்த கூத்து அந்த கூத்து என பல கட்டம் வைத்தும் பல பல கதிகள் வைத்தும் பல மாதம் கற்றுத்தருகிறார். போகாத ஊருக்கு வழி காட்டுகிறார். இருப்பது ஒரு வாசிதான். ஆனால் உலகம் கிரியா வாசி, குண்டலி வாசி, அமுத வாசி என பல வகைகள் வைத்திருக்கிறார். என்னவென சொல்வது? வாசி நாசி வழி ஓடும் சுவாசத்தை நிறுத்தி, இயல்பாகவே நிறுத்தி உள் சுவாசமாக மாற்றுதலாகும். இந்த மடைமாற்றம் தானாகவே நடக்கும் அருளால், நம் முயற்சியால் ஆகாது. இதை கடவுள் சுவாசம், அண்ட சுவாசம் என்றெல்லாம் பேரிட்டு அழைப்பர். இதுக்கு நான்கு தவ பயிற்சிகள் மேற்கொள்ளணும். ஒன்று, கண்ணாடி விளக்கு தவம், மெய்ப்பொருள் வைத்து தவம், ஆற்றுதல் வள்ளல் பெருமான் உட்பட எல்லா சித்தர் பெருமக்கள் ஆற்றிய தவமுறையிரண்டு சாம்பவி கேசரி வள்ளல் பெருமான் இதை நீராலம்பனம் என திருவடி புகழ்ச்சியில் பேரிட்டு வைத்திருக்கிறார். நான்கு, வீரட்டானம், கண்மணி வைத்து ஆற்றும் தவம் வள்ளல் பெருமான் இதை ஆடேட்டி பந்தே என தன் அருட்பாவில் பாடியுள்ளார். புருவ மத்தியில் ஒரு வாசல் உள்ளது. இதை சமய மதம் சொர்க்க வாசல், பரமபத வாசல் என அழைத்து அதை மார்கழி மாதத்தில் திறப்பு என விமரிசையாக கொண்டாடுது. சித்தர்கள் சுழிமுனை வாசல் என்றும் வள்ளல் பெருமான் புருவக்கண் பூட்டும் என்றும் பேரிடுகின்றார். வாசி உருவாக்க வேண்டுமெனில் இதை திறந்தால்தான் நடக்கும். சரி, எப்படி திறப்பது? சுவாசத்தை வைத்துத்தான் மேற்கூறிய பயிற்சியினால் அருள் கூற்றவினால் சுவாசமூர்த்து வகதி காண சுழி வாசல் திறக்கும். வாசி உருவாகும் கண் மேலே ஏறணும். அது மேலேற சுவாசம் மேலேறும். இதுதான் முறை. இதை தக்க குரு மூலம் பயிற்சி கற்று பயிலணும். ஆனால் ஒன்று மட்டும் மிக உறுதி, வாசி உருவாக குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகள் ஆகும். தினமும் ஐந்து மணி நேரம் முதல் எட்டு மணி நேரம் செய்தால் இருபது ஆண்டுகள். அரை மணி செய்தால் பல பல பிறவிகள் இழுத்துவிடும். வாழ்க்கையை இதுக்கே அர்ப்பணித்து தவமாற்றணும். நம் இதிகாச புராணத்தில் வாசியின் உருவகம் அனுமார். வாசி உருவாக வழிபட வேண்டிய தெய்வங்கள்: ஒன் அனுமார், இரண்டு வாராகி, மூன்று விநாயகர். மிக மிக முக்கியமானது. கண் மூடி தவம் ஆற்றினால் எந்த ஜென்மத்திலும் வாசி வசமாகாது.